அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபி ஹஜ்மயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அந்த ஏக இறைவனின் கிருபையால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி என்ற அடிப்படையில் தொடர் காணொலியில் பாகம் 12. வாக்குவாதம் மிக கடுமையாகவே இருக்கும் என்பதை விளக்கும் ஒரு காணொலி. அதாவது மறுமை நாளில் இந்த உலகம் அழிக்கப்பட்டு மீண்டும் இன்னொரு உலகம் இறைவன் படைத்து அதிலே இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து மரணித்த அனைத்து மனிதர்களையும் ஒன்று கூட்டி அங்கே விசாரணை என்ற அனைவருக்கும் சரியான சமநீதி வழங்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் முன்னிலையில் இருக்கக்கூடிய சில நிகழ்வுகள் தான் மறுமை நாள். அதில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பற்றி தான் இந்த காணொலியில் மிக இம்பார்ட்டண்டான செய்தியை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில செய்திகள் உங்கள் கவனத்திற்கு. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அதாவது நம்பிக்கை கொண்டோர் நரகிலிருந்து தப்பித்து நிம்மதியை பெற்று விடுவார்கள். யாரவை இந்த உலகத்தில் வாழும்போது இறைவனையும் இறைவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டு அவர்கள் இருவரும் சொன்னபடி இந்த உலகத்தில் யார் வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்டவர்கள் அந்த கொழுந்து விட்டு எரிகின்ற நரக நெருப்பிலிருந்து தப்பித்து நிம்மதியை பெற்று விடுவார்கள். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் ஒரு சம்பவம். உங்களில் ஒருவர் தனது தோழருக்காக இந்த உலகத்தில் வாக்குவாதம் செய்வதை விட மறுமை வாழ்வில் அவரை வாக்குவாதம் செய்வது, மறுமை வாழ்வில் அவரை நரகிலிருந்து காப்பாற்றுவதற்கு செய்யும் வாக்குவாதம் மிக கடுமையாகவே இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அதை பற்றி மேலும் விவரமாக விளக்கி கூறுகிறார்கள். எங்கள் ரப்பே, உலகில் சில தோழர்கள் எங்களுடன் சேர்ந்து தொழுதார்கள், எங்களுடன் சேர்ந்து நோன்பு வைத்தார்கள், எங்களுடன் சேர்ந்து ஹஜ்ஜும் செய்தார்கள், நீ அவர்களை நரகில் போட்டுள்ளாய் என்று நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்விடம் கூறுவார்கள். உடனே நீங்கள் நரகம் சென்று உங்களுக்கு தெரிந்தவர்களை அதிலிருந்து வெளியேற்றுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கூறுவான். உடனே அவர்கள் நரகம் சென்று கொண்டிருப்பார்கள். அங்கு சிலர் பாதி கால் வரை நரகில் கருகி இருப்பார்கள். காலில் பாதி வரைக்கும் அப்படியே கரிக்கட்டையாக இருப்பார்கள்.
எனவே அவர்களின் தோற்றத்தின் மூலம் அவர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை நரகிலிருந்து வெளியே கொண்டு வருவார்கள். அவர்கள் மீண்டும் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், எங்கள் இறைவனே, நீ நாடிய சிலரை உனது கட்டளையால் நாங்கள் வெளியேற்ற வேண்டும் என்று கூறுவார்கள். மேலும் இன்னும் கொஞ்சம் பேரை அவங்க வெளியேற்றணுங்கிறதுக்கு அனுமதி இப்படி கேட்குறாங்க. எனவே யாருடைய உள்ளத்தில் ஒரு தீனார் அளவு ஈமான் உள்ளதோ அவர்களே வெளியேற்றுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு சொல்கிறான். பிறகு யாருடைய உள்ளத்தில் பாதி தீனார் அளவுக்கு ஈமான் உள்ளதோ அவர்களையும் வெளியேற்றுங்கள் என்று கூறுகிறான். பிறகு யாருடைய உள்ளத்தில் அணு அளவு ஈமான் உள்ளதோ அவர்களையும் வெளியேற்றுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதை கூறிவிட்டு அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இதை உண்மையென நம்ப முடியாதவர் அல்லாஹ் அணுவளவும் அநீதி இழைக்க மாட்டான். அது நன்மையாக இருந்தால் அதை பன்மடங்காக பெருக்குவான், தனது மகத்தான கூலியை அவர்களுக்கு வழங்குவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 4வது அத்தியாயம் 40வது வசனத்தில் சொல்லி இருக்கிறான். அதை ஓதி பார்க்கட்டும் என்று நினைவுபடுத்துகிறார்கள் இந்த நேரத்தில். அது நன்மையாக இருந்தால் அதை பன்மடமாக பெருக்குவான், தனது மகத்தான கூலியை வழங்குவான் என்று அல்லாஹு தாலா 4:40 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை ஓதி பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்கு அவருடைய அந்த கூற்று ஹதீஸுக்கு ஆதாரமாக இந்த வசனத்தை மேற்கோள் காட்டுகிறார்கள். பிறகு நம்பிக்கை கொண்டோர், எங்கள் ரப்பே, நீ எங்களுக்கு கட்டளையிட்டவர்களை நாங்கள் நரகிலிருந்து வெளியேற்றிவிட்டோம். இப்போது எந்த நன்மையும் செய்யாதவர்கள் மட்டுமே நரகத்தில் மீதி உள்ளார்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். அப்போது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுவான், வானவர்கள் தங்கள் பரிந்துரையை செய்து விட்டார்கள், நபிமார்களும் தங்கள் பரிந்துரையை செய்து விட்டார்கள், நம்பிக்கை கொண்டோரும் தங்கள் பரிந்துரையை செய்து விட்டார்கள். கருணையாளர்களில் பெரும் கருணையாளனான நான் தான் மீதம் இருக்கிறேன். அவர் அவர்களுடைய பங்குகளுக்கு அவர் அவர்கள் சிபாரிசு செய்து தங்களுக்கு வேண்டியவர்களை அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் வெளியேற்றி விட்டார்கள். இனி என்னுடைய பங்கு தான் பாக்கி இருக்கு என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறகு எந்த நன்மையும் செய்யாமல் நரகில் கிடந்து கரிக்கட்டைகளாக மாறிய சிலரை ஒரு கைப்பிடி அல்லது இரு கைப்பிடி மூலம் அல்லாஹ் நரகிலிருந்து அவர்களை வெளியேற்றுவான்.
அவர்கள் ஜீவ நீரூற்றான ஹயாத் என்னும் ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் மீது அதை ஊற்றப்படும். உடனே அவர்கள் பெரும் வெள்ளம் பாயும் ஓடை கரையில் விதைகள் முளைப்பது போன்று பொலிவு அடைவார்கள், பிரகாசம் அடைவார்கள். கருகி கருகட்டையா போச்சு அவைகள் எல்லாம் அந்த நீரூற்றின் மூலமாக சீர்திருத்தப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். மேலும் பிறகு அங்கிருந்து அவர்கள் முத்துக்களை போல பொலிவு அடைந்தவர்களாக வெளியேறுவார்கள். அதை விற்றும் அவர்களின் கழுத்தில் அல்லாஹுவால் விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்ற முத்திரை குத்தப்பட்டிருக்கும். அவர்களுக்கு அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து கூறப்படும், நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ளுங்கள். அங்கிருந்து நரக நெருப்பிலிருந்து வெளியே எடுத்து ஹயாத் என்ற ஜீவ நதியில அவங்க மேலே ஊற்றி அவர்களுடைய அந்த தோற்றத்தை மாற்றி கறிக்கட்டையாக கரிஞ்சி இருந்ததெல்லாம் நல்ல வழிக்கு நல்ல முத்துக்களை போட்டு பிரகாசிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய உடல் அமைப்பை மாற்றி பிறகு அவர்களை கொண்டு வந்து நிறுத்தி அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பியது அல்லது நீங்கள் பார்த்து ஆசைப்படக்கூடியது எதுவாக இருந்தாலும் அதை விட சிறந்தது உங்களுக்கு அங்கே கிடைக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போது அவர்கள் நரகத்திலிருந்து வெளியேப்பட்டார்களே, அவர்கள் எங்கள் இறைவா, அதைவிட சிறந்தது என்ன என்று கேட்பார்கள். அதற்கு அல்லாஹ், என்னுடைய பொருத்தம் எப்போதும் உங்கள் மீது இருக்கும், இனி எப்போதும் உங்கள் மீது நான் கோபப்பட மாட்டேன் என்று கூறுவான் என்று அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்னத் அகமதுல 11898வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. இது போன்ற செய்திகள் இன்னும் ஏராளமான செய்திகள் இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு செய்தியை உங்களுக்கு இந்த காணொலியில் பதிவு செஞ்சிருக்கேன். இதிலிருந்து நம்ம பெற வேண்டிய பாடமும் படிப்பினையும் என்னவென்றால், பல பேருக்கு அந்த மறுமை நம்பிக்கை மறுமை இருக்கு அப்படின்ட்டு போயிடுறாங்களே தவிர, மறுமையில் நடக்க போகும் நிகழ்வுகளை தெல்ல தெளிவாக திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக குழந்தைகளுக்கும் விளங்கக்கூடிய அளவுக்கு விளக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மேலதிகமான விளக்கத்தை அதற்கு சொல்லி தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். யார் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் மிக எளிமையாக அதை புரிய வைத்து விடுவான். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், அதிகமான மக்கள் சைத்தானின் மாய வலையில சிக்கி இவைகளையெல்லாம் என்ன நம்ம சொல்வதற்கு மனம் வருத்தப்படுகிறது, இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம நம்பிக்கையுடைய தடுமாற்றம் தான் இந்த நிலைக்கு நம்மை ஆளாக்குகிறது. அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் அல்லாஹ் அளவற்ற அருளால் நம்மளை மன்னிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு நினப்பு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அனைத்து பிரச்சனைகளிலுமே அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டத்திட்டங்களை ஓரங்கட்டி விட்டு இவர்களும் இவர்கள் சார்ந்திருக்க சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த சிந்தனையும், இவர்களுடைய முன்னோர்கள், இவர்களுடைய குடும்பத்தார்கள், இவர்களுடைய ஊர்க்காரர்கள், தெருவுக்காரர்கள், இவர்களுடைய உறவினர்கள் எந்த நம்பிக்கையை கொண்டுள்ளார்களோ, ஊர் ஓடும்போது நாம தானே ஓடணும். இப்படி ஒரு பழமொழி வச்சிருக்கிறாங்க. என்ன, ஊரே ஒன்றாக நரகக்குடி பழுக்குடியில் தள்ளப்படும் போது நம்மளையும் தான் சேர்த்து தள்ளுவான் அப்படிங்கிற அந்த சிந்தனை, அந்த எண்ணம் வருவதில்லை. இவைகளை எல்லாம் தெளிவாக சிந்தித்து அல்லாஹ்வுடைய அச்சத்தை இந்த ரமலான் மாசத்துல இறையச்சம் மேலோங்கும். இந்த ரமலானில் நாம் நோக்கக்கூடிய அந்த நோம்பினாலும் நம்மிடையே ஏற்படக்கூடிய அந்த நல்ல நடவடிக்கைகளின் மூலமாகவும் நம்மளுடைய இறையச்சம் அதிகமாகும் என்ற ஒரு நம்பிக்கையை அல்லாஹ் தெளிவுபடுத்தி தந்திருக்கிறான். இந்த நம்பிக்கையை நீங்கள் வலுப்படுத்தக்கூடியதாக உங்களுடைய இறை அச்சத்தை அதிகப்படுத்தி கொண்டு இவைகளை உங்களுடைய மனக்கண் முன்னால் கொண்டு வந்து நாளையில் மறுமையில் நடக்க இருக்கின்ற நிகழ்வுகளை எதுவெல்லாம் மார்க்கம் குரானும் நபிமொழிகளும் நமக்கு சொல்லி இருக்கிறதோ அவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மன கண் முன்னால் கொண்டு வந்து அவைகளை உறுதியாக நம்பி செயல்படுவதற்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் அதற்கு எல்லா காரண காரியங்களையும் வழிவகைகளையும் நமக்கு எளிமையாக்கி தருவான் என்பதை உங்களுக்கு பணிவோடு கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க.